Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இன்னைக்கு அ- அலுவலக வி- விஷயமாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். உங்களுக்கு உயர் பதவிகளோ அல்லது இடமாற்றங்களோ எதிர்பார்த்தால் அதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவை கொடுக்கும். பல குழப்பங்கள் இருந்தாலும் இன்று அது தீர்வதற்கான வழி பிறக்கும். இன்று மேஷராசி நேயர்கள் விநாயகரை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரன் வ- நிறைய அலைச்சலை கொடுப்பார். இந்த அலையக்கூடிய விஷயங்கள் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனியும் சந்திரனும் அலுவலக ரீதியாக இல்லாட்டாலும் குடும்பத்திற்கான அலைச்சல்களை அதிகமாக கொடுப்பார். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரனும் கேதுவும் இருப்பது சின்ன சின்ன மனக்குறைகள் இருந்தாலும் குழந்தைகள் விஷயத்தில் அது மாறும். குடும்பக்காரக்கனான புத பகவான் நமக்கு நாலாம் இடத்தில் இருப்பது வண்டி வாகன யோகங்களை அமைத்து தரும். இன்று புதிய வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் அல்லது மாற்ற வேண்டும் என்ற யோசனை இருந்தால் முயற்சி செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களால் மன நிறைவும் சந்தோஷத்தையும் பெறலாம். இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு செலவுகளும் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் சந்திரனும் சனியும் இருப்பது ஒரு நல்ல அற்புதமான நாளாக அமைகிறது. அன்னதானங்கள் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனியுடன் சேர்ந்து இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று திங்கட்கிழமை உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் உள்ளார். அவசியம் அம்மன் ஆலய தரிசனம் நல்லது. பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் சென்று அங்கு அம்மன் ஆலயத்தில் நெய் தானம் செய்தால் இந்த சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். இன்று எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். மேலும் இன்றைய நாளில் ஆலயங்களுக்கு நெய் தானம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மேன்மையை தரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திர பகவானின் சஞ்சாரம் ஒரு சின்ன மன கிளேசங்கள் கணவன் மனைவியிடையே வந்து போகலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அருமையான நாளாக அமைகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வந்த மனசோர்வுகள், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். எடுத்துக்கொண்ட வேலை முயற்சிகளிலும் மாற்றங்கள் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. நீண்ட நாளைக்கு பிறகு இன்று உங்களுக்கு மன நிறைவும் சந்தோஷத்தையும் பெறலாம். இன்று சிவன் ஆலய தரிசனம் சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இன்று உங்களுக்கு மன சஞ்சலங்கள் மற்றும் எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடத்திலிருந்து வந்த மன வேற்றுமை மாறும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களால் குழப்பங்கள் ஏற்படும். இன்று துலாம் ராசி அன்பர்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் ஒரு மன நிறைவான சில செய்திகள் உங்களுக்கு இன்று தன லாபத்தையும் தரும். தனுசு ராசி அன்பர்கள், சந்திரன் மூன்றாம் இடத்தில் சனியுடன் இருப்பது பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் சின்ன ஒரு மாற்றத்தை உண்டு செய்யும். தனுசு ராசி அன்பர்கள் இன்று முருகனை வழிபாடு செய்வோம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இன்று மகர ராசி அன்பர்களுக்கு இடமாற்றங்களை கொடுக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த இடைஞ்சல்கள் மற்றும் அலுவலகத்தில் இருந்து வந்த எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு கஷ்டங்களிலிருந்தும் நீங்கள் வெளிவரலாம். ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் சில மனக்கவலைகள் இருக்கும். மாலையில் அது தீரும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. சொத்து தகராறுகள் தீர்ந்து இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவுகள் வரும். மீனராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமாக இருப்பார்கள். புதிய வியாபார தொடக்கங்கள் அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவியும் கைக்கு வந்து சேரும்.
பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்ப்போம்.
புத்திர தோஷத்திற்கு புத்திர காமேஷ்டி யாகம், சந்தான கோபால ஹோமம் செய்வது எந்த அளவிற்கு பலனை தரும்?
இப்போ இது வந்து புராண கதையில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, தசரதர் வந்து இந்த புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணார். அவர் இந்த யாகம் பண்ணி தான் அவருக்கு வந்து நாலு சந்ததி விருத்தி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சந்ததி விருத்தி ஆகக்கூடாதுன்னு சாபம் தசரதருக்கு. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து என்ன நினைவு வச்சுக்கணுன்னா, ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன மாதிரியான பாபகர்மா நமக்கு இருக்குது அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ பிராயச்சித்தங்கள் செஞ்சதுக்கப்புறம் பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா தான் அதற்கு பலன் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பலன் வராது. நம்ம நிறைய பேர் அந்த ஹோமம் செய்கிறாங்க, இல்லை நாங்கள் இதை பார்த்துட்டோம், சந்தான கோபால மந்திரம் கோத்திர விருத்தி ஸ்லோகம் நாங்கள் சொன்னோம், பட் எதுவாக இருந்தாலும் நமக்கு அதில் எதுவும் பலன் இல்லைன்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ ஒரு ஜாதகத்தில் பரிகாரம் செய்தால் பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறது கிரக ரீதியாக தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.